ஒரு ஆயிரக்கணக்கான பேரண்ட்ஸ் வந்து நம்ம இங்க குழுமி இருக்கின்றோம் இல்ல சிறந்த பெற்றோர்கள் யார் அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கலாமா ஒரு ஐந்து நிமிடத்துல அந்த டெஸ்ட முடிச்சிடலாம் அது கிப்ட் கூட முடிஞ்சா சுரேஷ் தம்பி கொடுக்கட்டும் இல்ல நான் கூட கொடுத்துடல ஒரு ஏழு கேள்வி கேட்கிறேன் அந்த ஏழு கேள்விக்கு உண்மையாலுமே அந்த ஏழு குவாலிட்டி அந்த ஏழு குணநலங்கள் என்னிடம் இருக்கின்றது என்று எந்த தாய்மாராவது எந்த ஒரு தகப்பனாவது சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த மேடையில உங்களுக்கு அந்த பரிசையை வந்து நான் கொடுக்கின்றேன் என நானும் அந்த பரீட்சையில கலந்துக்கிறேன் என்ன நானும் ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பாவாக இருக்கின்றேன் முதல் குவாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைமரி எஜுகேட்டர் அதாவது உங்களுடைய குழந்தைக்கு நீங்க ஒரு நல்ல முதல் ஆசானாக இருக்கின்றீர்களா உங்களுடைய குழந்தைக்கு உங்களுடைய வீட்டிலே கற்றுத்தரக்கூடிய ஆசான்களாக இருக்கின்றீர்களா அதாவது கற்றுத்தரனா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி கற்றுத்தரது இல்ல அடிப்படையான திறமைகளை ஃபண்டமெண்டல் ஸ்கில்ஸ் அதை கற்றுத்தரக்கூடிய ஒரு பேரண்டாக நீங்க இருக்கின்றீர்களா சார் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் பிசினஸ் பார்க்க நேரம் இல்ல யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கேன் எனக்கு டைமே இல்லை ஆனா இந்த மாதிரி கேசிடி மாதிரி ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்த்து விட்டு நாங்க பணம் கட்டிட்டா ஆசிரியர்கள் வந்து பாத்துக்குவாங்க அந்த மாதிரி பொறுப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்கின்றீர்களா இல்லை மொத்த பொறுப்புகளையும் இது போன்ற ஆசிரியர்கள் மேல் சுமத்தக்கூடிய பெற்றோர்களாக இருக்கின்றீர்களா மொத்த பொறுப்பு விலையம் இது போன்ற ஆசிரியர் மேல் சுமத்தக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்காக ஒரு சிறிய உண்மை சம்பவத்தை சொல்கின்றேன் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்துச்சு தாளவாடி ஃபாரஸ்ட் நடுக்காட்டுக்குள்ள ஒரு நாலு வயசு யானை உயிருக்கு போராடிட்டு இருக்கு ரெண்டு மணி நேரத்தில் இருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அந்த யானையினுடைய உயிரை நாம் காப்பாற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க உடனே வெட்டனரி டாக்டர் வந்து பவானி சார்கள் இருந்தார் அவர் மலையிலே வரக்கே ஒன்றரை மணி நேரம் ஆயிரும் பட் அவர் வரக்குள்ள போன்ல கைடன் என்ன சார் பண்ணணும் ஃபர்ஸ்ட் இயர் என்ன பேசணும் என்ன பண்ணணும் அப்படின்னு டாக்டர் கேக்குறோம் டாக்டர் சொல்றாங்க தலை வடிப்பாங்க மிடில் ஸ்டோர் ஒரு கிளவுஸ் வாங்கிங்க கிளவுஸ் வாங்கிட்டு அந்த யானையினுடைய ஆசன வாய் வழியாக உள்ளே வந்து நீங்க கையை விட்டு அந்த சாணத்தை வந்து வெளியெடுங்க வெளியெடுத்தீங்கன்னா அந்த மூச்சு திணற வந்து நின்றும் தண்ணி வந்து மேல ஊத்திட்டே இருங்க நிழல் கொடுங்க அதுக்குள்ள நான் வந்துடுறேன் யானையை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொன்னார் அதே போல நாங்க செஞ்சோம் மூச்சு வந்துச்சு யானைக்கு ரெண்டு மணி நேரத்தில் டாக்டர் வந்துட்டார் வந்தோடனே அந்த மெடிஷன்ஸ் வந்து யானைக்கு கொடுக்க ஆரம்பிச்சோம் கொடுக்க ஆரம்பிச்சோடனே யானையுடைய துதிக்கை அடிச்சு யானையுடைய கால அடிச்சு யானையுடைய கால அடிச்சு எந்திரிச்சு நீங்க ட்ரை பண்ணிச்சு அதனால முடியல அப்ப அந்த ஊனாங்குடியில எடுத்து அந்த யானையை கட்டி நாங்க வந்து எடுத்து நிற்க முயற்சி செய்யறோம் அந்த சம்பவத்துல என்ன சுத்தி ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க நினைச்சு பாருங்க நானே டாக்டர் என்ன சுத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க எந்திரிச்சு நின்ற யானை நம்மளுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டு தாத்தா பாய் பாய் சொல்லுன்னு பார்த்தா அங்க என்ன நடந்துச்சு தெரியுங்களா அதை துரத்துல துரத்துல ஒலிம்பிக்ல உசைன் போல்ட்டு கூட அப்படி ஓடி இருக்க மாதிரி அந்த மாதிரி நாங்களா ஓடணும் நான் ஒரு பக்கம் பிச்சுட்டு ஓடுறேன் டாக்டர் ஒரு பக்கம் பிச்சுட்டு ஓடுறாரு என் கூட வந்து பாடி கார்டா இருந்த பசங்க எல்லாம் எங்க போனானே தெரியல நான் ஒரு பதில போய் விழிஞ்சிட்டு இருக்கிறேன் பக்கத்துல ரெண்டு பசங்க கேக்குறாங்க ரேஞ்சர் இருக்காரா இல்ல போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதில சாட்சி கேக்குறேன் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் பா ரேஞ்சர் உயிரோட தான் இருக்கேன் அப்படி பசங்கிட்ட சொல்லிட்டு அப்ப டாக்டர் காணுமே தேடி கண்டுபிடிக்கிறேன் ஒரு பாரமேல உட்காந்துருந்தாரு டாக்டர் சமாளிக்கணுமே என்ன பண்றேன்னு தெரியல டாக்டர் போயிட்டு டாக்டர் சாயந்தர நேரத்துல ஒரு நல்ல ஒரு ஓம புரிஞ்சு இல்லைங்களா நல்லா ஓடும் இல்லையானா பவானி சேகர்ல உயிரோட இந்த என்ன தாளவாடி பண்ணி வந்து சமாதி ஆக்கி இருப்பீங்களாடா இது நம்பி உங்களை நம்பி அந்த நேரம் சொல்லி நான் திட்டிட்டு ரெண்டு பேரும் ஓக் பண்ணி நடந்து போறபோது கேட்டேன் என்ன காரணம் சார் ஏன் இந்த யானை வந்து நாலு வயசுலயே சாகக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு கேட்டபோது டாக்டர் சொல்லியிருந்தாரு ஒரு யானை தன் தாயோடு இருக்கின்ற பொழுது அந்த தாய் வந்து மாதிரி மரப்பட்டைகளை சாப்பிடணும் எந்த மாதிரி மரப்பட்டைகளை சாப்பிட்டா குடல்ல புழுக்கள் உருவாகாது சொல்லிக் கொடுப்பாள் இந்த நான்கு வயது யானை வந்து தாயை விட்டு பிரிந்து வந்துருச்சு அதனால எந்த மூலிகை மரங்களை சாப்பிடணும் குடல் புழுக்களை வந்து அதிகமாயி சாகக்கூடிய கூடிய நிலையில் சென்று விட்டது அப்படின்னு சொன்னார் ஒரு தாய் என்பவர் நூறு மருத்துவர்களுக்கு சமம் ஒரு தகப்பன் என்பவர் நூறு ஆசிரியருக்கு சமம் ஆக உங்களுடைய பொறுப்புகளை ஆசிரியர்கள் சமத்துகின்றீர்களா இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்களே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்களாக மாறுகின்றீர்களா என்பது என்னுடைய கேள்வி இந்த குவாலிட்டி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களா இருந்தீங்கன்னா குவாலிட்டி உங்களுக்கு சூப்பர் டிக் பண்ணிக்கோங்க ரெண்டாவது குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா கியூரியாசிட்டி அண்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது உங்கள் குழந்தைகளுடைய ஆர்வத்தையும் அந்த குழந்தைகளுடைய ஆய்வு தன்மையும் ஆய்வு திறனையும் என்கரேஜ் பண்ணக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களா அதாவது ரெண்டு வயசு ஆன குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் நடக்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு குரலா எடுத்து எடுத்து உங்க கிட்ட வந்து கேக்கும் அப்பா இது என்னப்பா அம்மா இது என்னப்பா பண்ணு என்ன பண்ணுவீங்க குழந்தையோட தலையிலேயே அடிச்சு எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குடா போல அந்த சைடு போய் புக்கப்படுறா அப்படின்னு சொல்லுவீங்க இந்த செந்தில் கவுண்ட பண்ணி இல்ல அண்ணா இந்த பெட்ரூம் ஹவுஸ்ல ஐடி எரியுது அப்படின்னு கேட்டா கவுண்ட பண்ணி சொல்லுவார் இல்லைங்களா தம்பி இதுக்கு பேர் தான் மேண்டில் இதுல எப்படின்னா எரியுதுன்னு சொல்லி பொசி கொடுவாரு பாத்தீங்களா அந்த மாதிரி நீங்க வந்து உங்கள் குழந்தைகள் ஆர்வத்தோடு வருகின்ற பொழுது அதை கற்றுக்கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கின்றீர்களா இல்லை ஆர்வ கோளாறு மாதிரி இருக்காதடா அப்படின்னு சொல்லி உங்க குழந்தைகளை ஒதுக்கி மட்டம் தட்டக்கூடிய குழந்தைகளாக இருக்கின்றீர்களா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படி குழந்தைகள் சந்தேகம் கேட்கிற எந்த தகப்படும் எந்த தாயம் கற்றுக் கொடுக்கிறார்களோ தன்னுடைய பணியை ஒதுக்கி விட்டு அதன் சந்தேகத்தை தீர்க்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் உண்மையிலுமே ஒரு சிறந்த தாய்மார்கள் இது இந்த குவாலிட்டி உங்களிடம் இருந்து உங்களிடத்தில் இருந்துச்சுன்னா செகண்ட் குவாலிட்டி சூப்பர் ரெண்டாவது குவாலிட்டியை டிக் பண்ணிக்கங்க மூணாவது குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் டிசிப்ளின் அண்ட் எத்திக்ஸ் எத்திக்ஸ் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை என்றால் என்ன வாழ்வின் நெறிமுறைகளை ஒழுத்தரக்கூடிய பெற்றோர்களாக இருக்கின்றீர்களா எங்க சார் நான் செல்போன் யூஸ் இருக்கின்றதே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல என் பையன் செல்போன் யூஸ் பண்றது எப்படி என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அந்த காலத்துல எல்லாம் தாய்மார்கள் நிலாச்சோர் ஓட்டிட்டு இருந்தாங்க என்ன சோறு சோறு மொபைல் மொபைல் தான் என் பசங்க பையன் வந்து பார்க்காம சாப்பாடு சாப்பிட அந்த மாதிரி குழந்தைகளுடைய ஒழுக்கத்தை நாம் எடுக்கக்கூடிய அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில நாம இல்லாத ஒரு சூழலை நம்மிடத்தில் வருகின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க அதாவது கழுதை புலி நம்முடைய பாலவாடி ஏரியால கொஞ்சம் இருக்கு பவானிசாகர் ஏரியால நிறையா இருக்கு அந்த கழுதை புலிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் கழுதை புலி அந்த அந்த குடும்பத்திலேயே வந்து அந்த பெண் கழுதை புலி தான் வழி வலிமை குறைந்த ஒரு பெண் கழுதை புலியை இருக்கக்கூடிய பவரை விட வலிமை மிகுந்த ஒரு ஆண் கழுதை புலியினுடைய பவர் வந்து அங்க குறைஞ்சுதான் இருக்கும் ஓபனா சொல்ல பெண்கள் தான் அங்க டாமினேட் பண்ணுவாங்க கழுதை புலிகள்ல அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு ஒரு இரையை அடிக்கின்ற பொழுது ஒரு உணவு கிடைக்கின்ற பொழுது யாருமே அதை சாப்பிட மாட்டாங்க அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் கழுதை புலி டாமினேட்டிங் கழுதை புலி தான் வந்து முதல்ல அந்த இறை சாப்பிட ஆரம்பிக்கும் அதை சாப்பிட்ட உடனே தான் மற்ற கழுதை புலிகள் எல்லாமே சாப்பிட தூண்டும் சாப்பிடுவாங்க இதுதான் ஒரு டிசிப்ளின் இந்த ஒழுக்கம் இந்த ஒழுக்கம் மனிதர்களாக நம்மிடத்தில் எத்தனை பேர் கிட்ட இருக்கு நம்ம குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறோமா அந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறோமா அப்படி கற்றுக் கொடுத்து வளர்க்கிறீர்கள் என்றால் என் குழந்தைக்கு நான் டிசிப்ளின் சொல்லி கொடுத்து வளர்க்கிறேன் சார் என் குழந்தைகளுக்கு வந்து எத்திக்ஸ் நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி வளர்க்கணும் மூணாவது குவாலிட்டி வந்து மிக அருமை நான்காவது குவாலிட்டி எமோஷனல் சப்போர்ட்டர்ஸ் உங்க குழந்தைகளுக்கு வந்து உணர்வு ஆதரவாளர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களா உங்க குழந்தை அழு அழும்போது நீங்க கூட அழுகிறீங்களா இல்ல அழுகினால் பரவாயில்ல அந்த அழுகைக்கு காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த அழுகையை குறைக்க முயற்சி செய்கின்றீர்களா இல்ல உங்க குழந்தைக்கு கோபம் வரும் உங்க குழந்தை கோபப்படுற போது அந்த கோபத்துக்கு மேல நீங்க அதிகமா கோபப்பட்டு அந்த குழந்தையை அடக்க முயல்கின்றீர்களா அந்த கோபத்துக்கு காரணம் என்னன்னு நினைக்கின்றீர்களா எட்டாம் வகுப்பு படிக்கிறதுக்கு மேல உங்க குழந்தைகளுக்கு காதல் வரும் அந்த காதல் வரும்போது ஒரு வில்லன் மாதிரி செயல்படுறீங்களா அந்த காதல் இந்த வயசுல தேவையில்லை என்பதை ஒரு நண்பன் போல சொல்லி அதை வந்து நீங்க கடந்து செல்கின்றீர்களா இதெல்லாம் முக்கியம் உங்கள் குழந்தைகள் வரக்கூடிய அனைத்து ஃபீலிங்ஸுமே உங்களுக்கு தெரிந்து அதை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செய்தீர்களே ஆனால் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு பெற்றோர்கள் அந்த குவாலிட்டி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மிகச்சிறந்த பெற்றோர்கள் என்று நானாவது கேரக்டர் அஞ்சாவது கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதாவது உங்கள் குழந்தைக்கு வந்து சமூக அக்கறை கொண்ட குழந்தைகளாக வளர்க்க நீங்கள் முயற்சி செய்கின்றீர்களா பாத்துங்க அதாவது நான் காட்டில் போற போது நார்மலா புலி இருக்கிறது எங்களுக்கு தெரியாது மான்கள் மேய்ச்சிட்டு இருக்கோம் அப்ப புலி எங்கிருந்து வருதுன்னு எங்களுக்கு தெரியாது அப்ப அந்த மானை பிடிக்க அந்த புலி வருகின்ற பொழுது அந்த மான்களுக்கு புலி வருவதை சொல்லி கொடுப்பது மரத்தில் இருக்கக்கூடிய குரங்குகள் அதுக்கு பேர் அலாம் அந்த புலி வருவதனாவே அந்த குரங்கு என்ன செய்யும்னா சத்தம் போட்டு அந்த மான்களை வந்து அலாட் பண்ணிரும் அப்ப அந்த புலியிடமிருந்து மான்கள் தப்பித்துக் கொள்ளும் அது போல ஒரு சமூக அக்கறை ஒரு தன் தன்னோடு இருக்கக்கூடிய அந்த மான்கள் உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறை ஒரு குரங்குகளுக்கு உண்டு மனிதர்களாகிய நம்மிடத்திலே உண்டா உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த சமூக அக்கறையை சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறீர்களா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும் சொல்றீங்களா இல்ல சமூக பிரச்சனையை தன் பிரச்சனையாக ஏற்று அதை நாம் கொண்டு சொல்லி பாக்குறீங்களா இந்த குவாலிட்டி உங்களோட இடத்துல உங்களுடைய குழந்தைகள் இடத்துல நீங்கள் வளர்ப்பீர்கள் ஆனால் அஞ்சாவது கேரக்டர் சூப்பர் அடுத்ததாக ஆறாவது இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் உங்க குழந்தைகளுக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறீங்களா உங்க குழந்தைகளுக்கு சுதந்திரத்தை கொடுக்குறீங்களா இந்த குழந்தைங்க என்ன ட்ரெஸ் போடணும் என்ன சாப்பிடணும் என்ன படிக்கணும் டென்த் படிச்சு நீ என்ன கோர்ஸ் எடுக்கணும் அவன் காலேஜ்ல என்ன கோர்ஸ் எடுக்கணும் எல்லாமே நீங்க தான் டிசைட் பண்றீங்களா இல்ல உங்க குழந்தை டிசைட் பண்றதுக்கு அலோவ் பண்றீங்களா சந்தோஷப்பிரமணிய சுப்ரமணியன் வர மாதிரி அப்பா கேரக்டரா நீங்க இருக்கிறீங்களா இல்ல வந்து அந்த குழந்தை என்னவனா படிக்கிட்டு சார் நான் சப்போர்ட் பண்றேன் அவரோட என்ன கேரக்டர் என்ன திறமைகள் ஐடென்டிஃபை பண்ணி நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தைகளாக நீங்க இருக்கிறீங்களா பேரண்ட்ஸாக நீங்க இருக்கிறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் இங்க பாருங்க ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு புலியானது தன் குட்டியை கூட வச்சுக்கிறது இல்ல அதை தானாக இறையை தேடி அடிச்சு சாப்பிட பழக்கி விட்டுறது அழகா வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல தன் தாய் தாயை விட்டு இந்த குட்டியானது பிரிந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறது அவ்வாறு உங்கள் குழந்தைக்கான அந்த தனி மனித சுதந்திரத்தை ஏன் நாம் தருவதில்லை தர முயற்சி செய்யுங்கள் உங்க குழந்தையுடைய தனிமடத்தை அங்கீகரிங்கள் அந்த சுதந்திரத்தை அங்கீகரிங்கள் அடுத்ததாக செவன்த் பாயிண்ட் பீங் ரோல் மாடல் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலா இருக்கின்றீர்களா உங்களோட குழந்தைக்கு நீங்க ரோல் மாடலா நீங்க ஒரு பெரிய அரசியல்வாதியா இருக்க வேண்டிய அவசியம் நீங்க பெரிய இருக்க வேண்டிய அவசியம் நீங்க ஒரு சினிமாக்காரரா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல நீங்க மிகப்பெரிய பணக்காரரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை மாறாக நீங்கள் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் போதும் நீங்கள் ஒரு நல்ல மனிதராக இருந்த ஒரு அன்பானவராக இருக்கலாம் சமூக அக்கறை கொண்டவர்களாக இருக்கலாம் பிற துன்பங்களை தன் துன்பமாக நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு அப்பாவாக இருக்கலாம் அனைத்து பிரச்சனைகளையுமே சந்திக்கக்கூடிய ஒரு தாயாக இருக்கலாம் அவ்வாறு நீங்கள் இருந்தால் உங்கள் குழந்தை உங்களை ரோல் மாடலாக எடுத்து இந்த சமுதாயத்தில் வளர ஆரம்பிக்கும் இதுதான் ஏழு கேரக்டர் இந்த ஏழு கேரக்ட்ரு நிறைய கேரக்டருக்கு டைம் இல்ல இந்த ஏழு கேரக்டருமே ஒரு பெற்றோராக என்ன இடத்துல ஒரு தாயாக என்ன இடத்துல உண்டு ஒரு தகப்பனாய என்ன இடத்துல உண்டு என்று எந்த பெற்றோர்களாவது நினைப்பீர்கள் நினைப்பீர்களேனால் தயவு செஞ்சு கை தூக்கலாம் இல்ல இந்த மேடைக்கு வரலாம் யாரா இருக்கீங்களா இருக்கிறீங்களா கை எதுவுமே எலும்பிலேயே முயற்சி பண்ணேன் சார்னு சொல்றீங்களா ஒன்னு ரெண்டு கேரக்டர் குறைவா இருக்கலாம் அவ்வாறு இருந்தால் தயவு செய்து முயற்சி செய்யுங்கள் நம் குழந்தையை நாளைய சமுதாயத்தில் மிகப்பெரிய ஆட்களாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம்மிடம் உள்ளது என்பதை தெரிவித்து என்னுடைய வரையை முறைக்கிறேன் நன்றி